Hi, good morning. Recipe channel. நான் உங்கள் இணைய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான கல்யாண வீட்டிலலாம் செய்கிற சேனக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். அரிப்பில்லாத சேனக்கிழங்கு எப்படி செய்யலாங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 1/4 கிலோ சேனக்கிழங்கு எடுத்து தோல்லாம் நல்லா சீவிட்டு நல்லா கழுவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். க்யூப் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அரிசி கழுவுற தண்ணியில் ஒரு உப்பும் மஞ்சத்தூளும் கலந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா அதோட அரிப்புத்தன்மையெல்லாம் போயிடும். ஓரளவுக்கு அரிப்புத்தன்மை இல்லாத இருக்கும். அதனால் நான் அந்த அரிசி கழுவுற தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்கம் வந்து நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஆயில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் ஆயில் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா நம்ம ஆயிலில் தான் அந்த ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு 50-60% நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். பாருங்கள், அரை மணி நேரம் நான் ஊற வச்சு நல்லா தண்ணி எடுத்துட்டு ஆயிலை ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஒரு 50-60% வந்து வதங்கினா போதும். நல்லா ஃப்ரை ஆகினா போதும். இந்த சேனக்கிழங்கு வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கல்யாண வீட்டிலலாம் சாப்பிட்ருப்பீங்களா, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி மட்டன் சுக்கா அந்த மாதிரிலாம் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 5 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி வந்து நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதை வந்து அரைச்சிட்டு வந்து வச்சிட்றேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து பாருங்கள், காய் நல்லா ஓரளவுக்கு ஒரு வெந்திருக்கும். நம்ம அப்பப்போ திறந்து கிளறி விட்டு மூடி வச்சிடணும். அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா பாருங்கள், ஃப்ரை பண்ணிட்டேன். ஒரு 50-60% இது வந்து ஃப்ரை ஆகிருக்கும். இதுக்கு ஓரளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். திரும்ப நம்ம மசாலாவில் வேக வைக்க போகிறோம். அதனால் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம் ஆயிலை. எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கிறேன். இதில் வந்து ஆயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நான் அதை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நமக்கு ஓரளவுக்கு ஆயில் இருந்தால் போதும். நான் எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ ஃப்ரை பாருங்கள், அதே ஃப்ரை பண்ண பேன்லேயே நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் பாருங்கள், வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட கறிப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். அப்போ தான் வாயில் கடிப்படும்போது சூப்பராக இருக்கும்.
அப்பப்போ கிளறி விட்டுக்கணும். கோல்டன் கலரில் வர வேண்டாம், கண்ணாடி பதத்துக்கு வந்தாவே போதும். பாருங்கள், வதங்கிருச்சு. நாம் வந்து நம்ம அரைச்ச இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இதோட கலந்துக்கலாம். அதே ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதோட பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போகணும். இப்போ வந்து 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அரை ஸ்பூனுக்கு கம்மியாக மிளகாத்தூள். இது ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் எங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கறி மசால், ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். இதெல்லாமே ஆயிலில் வதங்கணும். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியும் குறைச்சியும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண சேனைக்கிழங்கு இதோடு போட்டுக்கலாம். போட்டு நல்லா மசாலாவில் கிளறி விட்டுக்கணும். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். மசாலா வந்து காயில் இறங்கிறதுக்காக நான் கொஞ்சம் ஒரு 50% தானே வெந்தது, அதோடு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம வேக வைக்கலாம். மூடி போட்டு வேக வைக்கலாம். அப்போ தான் மசாலாவெலாம் இறங்கி இருக்கும் காயில். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியெலாம் இழுத்து பாருங்கள், ஓரளவுக்கு ட்ரையாக இருக்குது. இதுதான் இதோட பக்குவம். இது கரெக்டாக இருக்கும். இது ஒரு கலர் கிளறிக்கலாம். ரொம்பவும் சுக்கா மாதிரி செய்ய வேண்டாம், கொஞ்சம் கிரேவி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு மட்டன் டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். இது வந்து சேனக்கிழங்கான்னு டவுட்டாக இருக்கும், அந்தளவுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் பெரியவங்களும் இது வந்து சேனக்கிழங்காங்கிற கேட்குற அளவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தனால இதோட அரிப்புத்தன்மை கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையும் ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.